அதாவது இந்த வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் சொல்ல வர்றது என்னன்னா, அதாவது நம்ம சமைக்கும் பொழுது கடாயிலிருந்து தண்ணி பட்டோடனே ஏன் உடனே ஃபயர் ஆகுது, இதுக்கான காரணம் என்ன, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ முழுசா பாருங்க. ஆமா, இந்த வீடியோ நீங்க முழுசா பார்க்கறது மூலமா உங்க வீட்டுல இருக்கிற இல்லத்தரசிங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னன்னா, நீங்க கடாயை வச்சு அதுல எண்ணெயை ஊற்றுவீங்க. எண்ணெயை ஊற்றி அது ஹீட் ஆகும்பொழுது எல்லா பொருளுக்கும் குறிப்பிட்ட டெம்பரேச்சர் வரைக்கும் தான் தாங்கும். அதுக்கப்புறம் அது வந்து எவாபரேட் ஆகும். எவாபரேட் ஆகிறதுக்குள்ளே தான் நம்ம சமைக்க சமைக்க வச்சிருந்த காய்கறியை போட்டு நம்ம உடனே சமைப்போம். ஆனா அதை மீறியும் நம்ம சப்போஸ் எண்ணெயை போட்டு எண்ணெயை வந்து கடாயில வச்சுட்டு ஊற்றிட்டு பக்கத்துல பாத்திரம் கழுவினே இருப்போம். அதோட தண்ணி பட்டோடனே உடனே தெறிக்க ஆரம்பிச்சு கையெல்லாம் படோடனே சூடு தாங்க முடியாம ஆஃப் பண்ணிருவோம். சப்போஸ் சின்ன பசங்க தெரியாம அதுல எண்ணெயை தண்ணியை ஊத்திடுச்சுன்னா எண்ணெய் ஆல்ரெடி சூடாகி ரெடியா எவாபரேட்டாக இருக்கும். அப்போ தண்ணி பட்டோடனே தண்ணி எண்ணெய்க்கு கீழே போய் அந்த பாத்திரத்துல பட்ட உடனே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். ஸ்ப்ரெட் ஆகும்போது மேலே இருந்த எண்ணெய் என்ன ஆகும்னா தெறிக்க ஆரம்பிக்கும். தெறிக்க ஆரம்பிச்ச உடனே தெரிச்சு அந்த சின்ன சின்ன பபுள்ஸ் எண்ணெய் எல்லாமே நம்மளை சுற்றி ஆல்ரெடி ஆக்சிஜன் இருக்கு. அந்த ஆக்சிஜனை பெற்றுக்கொண்டு அருகிலேயே இருக்கின்ற அந்த ஹீட்டு மூலியமாக டக்குன்னு ஃபயர் ஆகுது. அதனால ஃபயர் பெருசா தெரியுது. இதனாலதான் மிகப்பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் எல்லாம் நடக்குது சமையல் அறையில. இதனை கவனமா தெரிஞ்சு கொண்டு உங்க வீட்டில் இருக்கின்ற இல்லத்தரசிகளுக்கு இந்த வீடியோவை பதிவிட வேண்டும் என்று நாங்கள் வந்து தீயணைப்புத்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோவை அதிகம் பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.